ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா PASIPARUPU KOOL எப்படி செய்கிறது அப்படின்னு குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு 2 ஸ்பூன் PASIPARUPU எடுத்து நல்லா அலசிட்டு அது துணிகிட்ட நல்லா தொடச்சி அடுத்து காய வச்சு அதை வந்து நல்லா இப்போ வந்து வறுக்கணும். நான் ஃபஸ்ட்டு நல்லா கடாயை நல்லா காய வச்சுட்டு அதில் வந்து போட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா பொறுமையாக வறுக்கணும். நல்லா வாசம் வரும், அது வெடிக்கும், கலர் சேஞ்ச் ஆகும், அந்த அளவுக்கு இருக்கும். நல்லா வறுத்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வறுபடணும், கலர் சேஞ்ச் ஆகி. இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அரிசி வந்து 1 ஸ்பூன், பருப்பு 2 ஸ்பூன் அப்படின்னா அரிசி 1 ஸ்பூன் எடுத்து அலசிட்டு அதையும் நல்லா காய வச்சு அதையும் வறுத்துக்கலாம். அரிசி வறுக்கிறது உங்களுக்கு தெரியும், நல்லா அரிசி பொரிப்போம்ல, அந்த மாதிரி நல்லா பொரித்து எடுத்துக்கிறணும். பொரி அரிசி தெரியுமா, அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு ஒரு பாதாம் ஒரு முந்திரி அது ரெண்டையும் சேர்த்து அதையும் வறுத்து நல்லா லைட்டாக மட்டும் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து போதும். எடுத்து நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா மூணையும் ஆற வச்சு மிக்சி சாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பைன் பேஸ்ட்டாக பவுட்ரு பண்ணிடணும். இதை நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா பாப்பாவுக்கு வந்து நம்ம கூழ் கிண்டலாம். 1 ஸ்பூன் எடுத்து தண்ணியில் வந்து நம்ம கலந்துக்கணும். கடாயை அடுப்பில் வச்சுட்டு சூடாகிறதுக்கு முன்னாடி சும்மா 1 ஸ்பூன் எடுத்து சட்டியில் போட்டு ஒரு கிளாஸ் 100 ml 150 ml class இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கிட்ட ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கிறணும். அதுக்கப்புறமா தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பில் வச்சு கிண்டவே ஆரம்பிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி ஆனதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வச்சு கிண்ட ஆரம்பிக்கணும். கிண்டிக்கிட்டே இருக்கையில அது என்ன ஆகும் அப்படின்னா நல்லா கட்டி ஆகும். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும், நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அரிசியும் PASIPARUPPUM நம்ம நல்லா வறுத்துட்டோம், அது கிண்ட கிண்ட நல்லா வாசமாக இருக்கும், நமக்கு சத்து மாவு வாசம் வரும். அந்த கிண்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். இது குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியானதும் கூட. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். டாட்டா.